ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஏழு. படைக்கப்பட்ட அனைத்துமே பிரம்மத்தைப் போலவே விடுதலையான நிலையில்தான் உள்ளது. பிரம்மத்தினுள் குள்ளமான அல்லது உயரமான, வட்டமான அல்லது கோணலான போன்ற பாகுபாடுகள் எதுவும் இல்லை. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? அறியாமை மற்றும் பிரம்மத்தை மறந்த நிலையில் இருப்பது விடுதலையின் இயற்கையான வெளிப்பாடு இல்லை என்று யாரால் கூற முடியும்? பிரம்மம் தன்னுள் பந்தத்துடன் இருப்பது போலவோ அல்லது விடுதலையானது போல் இருப்பது போலவோ தோற்றத்தை உருவாக்குவதற்கு சுதந்திரம் கொண்டது. ஆகவே நம்முடைய குழப்பம் விடுதலை இல்லாமையில் இல்லை, ஆனால் அதை நாம் உள்ளுணர்வுகளில் உணர தவறுகிறோம் என்பதில் தான் உள்ளது. நாம் எப்போதுமே விடுதலையான பிரம்மம்தான், ஆனால் அதன் முழுமைத்தன்மையை அனுபவிப்பதில்லை. இப்போது நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நொடியும் நம்முள் இருக்கும் சுயத்தை ஆராய தொடங்க வேண்டும். அப்படி இல்லாமல் நாம் மேலும் மேலும் துவைத உணர்வுகளில் நம் மனதை செலுத்திக் கொண்டிருந்தால் நாம் நம் விடுதலை நிலையை தவிர்க்கிறோம் என்றாகிவிடும். ஒரு சந்தர்ப்பம் வரும், அப்போது நம் உண்மையான அனுபவமான விடுதலையை அனுபவிக்க வேண்டும் என்ற ஏக்கம் உருவாகும். அப்போது நாம் நம்மை அறியாமலேயே விடுதலையை தவிர்க்கும் நம் செயல்பாடுகள் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்ய தொடங்குவோம். நாம் பந்தத்துடன் இருக்க வேண்டுமா அல்லது விடுதலையாக இருக்க வேண்டுமா என்கிற முடிவு நம்மிடத்தில் தான் உள்ளது. ஆனால் அந்த முடிவு நம்முடைய துவைத எண்ணங்களை பொறுத்துதான் அமைகிறது. ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் எட்டு. பிரம்மம் தனித்துவமான ஒன்று. அது வெற்றிடம் என்றும் கூற முடியாது, வெற்றிடமாக இல்லை என்றும் கூற முடியாது. அது தூய்மையானதாகவும் இல்லை, தூய்மையற்றதாகவும் இல்லை. அது முழுமையானதாகவும் இல்லை அல்லது துண்டு துண்டானதும் இல்லை. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக இருக்கும் நீ ஏன் மனமே அழுகிறாய்? எதற்கு அழுகிறாய்? உண்மையான வெற்றிடம் என்பது இருக்குமா? எண்ணங்களுடன் கூடிய மனதில்தான் வெற்றிடம் என்கிற கருத்து உண்டாகும். மேலும் எண்ணங்களுடன் கூடிய மனதுதான் உண்மையான வெற்றிடம் இருப்பதை இல்லை என்று வலியுறுத்துகிறது. ஆக நாம் வஸ்துக்களின் இருப்பு செயல்பாடுகளால் வெற்றிடம் என்பதே இல்லை என்று கூறினாலும் அதுவும் தவறுதான். ஒரு திடமான பொருளை எடுத்துக்கொண்டு அதன் இருப்பை நிரூபித்தல் என்பது அதன் இருப்புத்தன்மையை உறுதி செய்தல் என்பதாகும்.
ஒவ்வொரு வஸ்துவின் இருப்புத்தன்மையுடைய அடையாளம் என்பது பிரம்மம் தன்னை இவ்வாறு திடமானதாக வெளிப்படுத்திக் கொள்கிறது என்றே அர்த்தம் கொள்ள வேண்டும். அதில் பொதிந்திருக்கும் பிரம்மத்தை பற்றி கூறுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே இந்த பெயரற்ற, புரிந்து கொள்ள முடியாத மற்றும் அறிந்து கொள்ள முடியாத சாராம்சமானது தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்திலும் உள்ளது. படைப்புகளின் வாயிலாக உணர்ந்து கொள்ளும் போது பிரம்மம் அறிந்து கொள்ள முடியாததாகவும் அர்த்தமற்றதாகவும் அது வெற்றிடமாகவும் நமக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இவ்வழி நம்முடைய தற்போதைய இருப்பின் உள்ளடக்கமான அர்த்தமுள்ள ஞானம் எதுவும் இன்றி இருக்கிறது. நாம் பிரம்மத்தை இந்த வழியில் உணர்ந்து கொள்வதற்கு முற்பட்டால் நாம் பிரம்மத்தை எப்படி உள்ளதோ அப்படி உணரவில்லை என்று அர்த்தம். மாறாக நாம் நம் கற்பனை எண்ணங்களுக்குத்தான் இடமளித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஒன்பது. பிரம்மத்தின் குணம் பிரிக்க முடியாது என்றும் கூற முடியாது, பிரிக்க முடியும் என்றும் கூற முடியாது. பிரம்மத்தினுள் உள்ளே அல்லது வெளியே என்பதெல்லாம் கிடையாது. பிரம்மம் மிகவும் உயர்ந்த நடுநிலைமையானது. அதற்கு நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏன் மனமே அழுகிறாய், ஏன் அழுகிறாய்? நண்பர்கள் மற்றும் எதிரிகள் என்கிற கருத்து தெளிவற்ற மற்றும் பிரிவினையான மனதினால் உண்டாகிறது. பிரிவினையான மனது நட்புத்தன்மை அல்லது நட்பு அற்ற தன்மை என்பதை நம் எண்ண ஓட்டத்தில் நுட்பமாக உண்டாகிறது. முதலில் பிரம்மமும் நாமும் வேறு என்கிற பிரிவினை உண்டாகிறது. அதன் பிரதிபலிப்பாக பிரம்மத்தை நாம் வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையில் பிரிவினை என்பதே கிடையாது. இந்த உலகம் உணர்ந்து கொண்டிருப்பது மற்றும் மனது உணர்ந்து கொள்வது அனைத்துமே ஒன்றைத்தான். எப்போது நமது துவைத மனது நிர்மூலமாகிறதோ அப்போது துவைதமாக உள்ள உலகமும் நிர்மூலமாகிவிடும். நாம் இந்த உலகத்தை வஸ்துக்களின் வாயிலாக புரிந்து கொள்வதால் தான் அது வெளி உலகம் என்று தோன்றுகிறது. இத்தன்மைகளுக்கு உணர்ச்சி வெளிப்பாடு இருப்பதால் தான் அவை உயிருடன் இருப்பது போன்று தோன்றுகிறது. நம் வாழ்க்கையில் நடக்கும் மிக ஆழமான உணர்ச்சி வெளிப்பாடுகள் தான் இம்மாதிரியான அனுபவங்களுக்கு அழுத்தமான உயிர்ப்புத்தன்மையை அளிக்கிறது. இந்த அனுபவங்களை நாம் இறுக்கமாக பிடித்துக்கொண்டே இருப்பதுதான் துவைத மனதுக்கு இது மேலும் வலுவூட்டுவதாக அமைகிறது. நாம் நம் துவைத எண்ணங்களுடன் பின்னி பிணைந்து இருந்தால் நம்மை சுற்றி உள்ள உலகம் மற்றும் நம் மனது வலுவிழந்து வறண்டு போய்விடும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம் மனது வறண்டு கொண்டே போகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் நம் சாராம்சத்துடனான தொடர்பில் இருந்து விலகிக் கொள்கிறோம் என்று அர்த்தம்.
நாம் நம் சாராம்சத்துடன் உலக அனுபவங்கள் அனைத்தும் மிகவும் நுட்பமாகவும் ரம்மியமாகவும் ஆகிவிடும். மனது நிர்மூலமாக்கி விட்டால் அனுபவங்கள் என்பதே இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில் உடலோடு வாசம் செய்பவர்கள் பிரம்மமாகவே வாழ்கிறார்கள். அவர்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் விடுதலையான நிலையில் இயற்கையின் கனவில் வாழ்கிறார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.